Saya sekarang datang kat sini sebab saya nak minta hak saya balik.
ம் ம்
Saya punya.
naik naik.
Saya cari bapa saya untuk ni semua. Mak saya satu orang pun tak nak tolong saya. Saya ingat bapa saya dah mati dah. Lepas tu saya pergi cari, saya jumpa. Baru saya tahu bapa saya cakap dia yang buatkan surat beranak ni untuk saya.
இந்த நாட்டில் பிறந்து பிறந்த சுரமாக இருந்து இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொண்ணோட எல்லாம் பறி கொடுத்துருக்க. அப்போ இதுக்கு வந்து யார் பொறுப்பு இருக்க வேண்டும்? கேடிஎம் அமைச்சர். வாழ்க வளமுடன். எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. மீண்டும் டாக்டர் டாக்டர் கலைவாணர். இன்றைக்கு வருட கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இருபது இருபத்தி ஐந்து. இன்றையோட நாளைக்கு விடிஞ்ச அன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணினா ஒன்றாம் தேதி. ஆனால் வருடம் புது வருடம் வந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வரவில்லை. அதாவது என் பக்கத்தில் உள்ளது வந்து சகோதரி பரிமளா பன்னீர்செல்வம். இஸ்லாத்தோட பேர் வந்துட்டு அவங்களுக்கு நூர் ஷமிலா பிந்தி முகமது அடாம் அவங்க பேர். என்னன்னு சொன்னால் எத்தனை வயது பொண்ணு? உமோ பிரப்பஸ்கா
Saya dah tiga lima.
உமோ திகலிமா. ஆனால் என்னன்னாக்கா இது வந்து ஆவி. இன்னைக்கு உட்காந்துக்கிறது ஆவியாக மனசுனால பார்க்கக்கூடியதான் நிர்ணயிக்கணும். இவங்களுக்கு வந்துட்டு ஜேபிஎன் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு, சரிங்களா? டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு. நாலு வயதில் வந்து இவங்க தகப்பனார் என்ன செஞ்சுருக்காரு, இவங்களை போய் சிராஸ் ருமா கணக்கன்னா தங்கு புட்ரியா அங்கே ஒப்படைச்சிருக்காரு. சும்மா வரைக்குமே ஃபேமிலி பிரப்பானா
Tujuh orang yang saya tahu lah.
துஜோறாங்களா இனி ஐயா. இது வந்து அவங்க தகப்பனார் பேர் என்ன? பன்னீர்செல்வம், சரிங்களா? இவர் பேர் பன்னீர்செல்வம். நாலு வயதில் போய் தங்கு புட்ரியாவில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காரு. ஒப்படைக்கும் போது எப்பயுமே சும்மா போய் பிள்ளைங்களை வந்து ஒப்படைக்க முடியாது. கோர்ட்டில் போய் சத்தியப்பிரமாணம் செஞ்சு பிரந்த மக்காமா எடுத்து தான் ஒப்படைக்க முடியும், சரிங்களா? எல்லாம் முறையாக நடந்திருக்கு. அதுக்கு பிறகு பத்து வயதில் குவாந்தானில் தெங்கு அம்பான் ஃபத்திமா அங்கே போய் இந்த புட்ரியாவிலேருந்து தெங்கு புட்ரியாவிலேருந்து அங்கே ஒப்படைச்சிருக்காங்க. யார்? அந்த ரூமா கணக்கு மஜிக்கனே அரசாங்கமே ஒப்படைச்சிருக்கு. எடுத்து இவங்களை கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னாக்கா இதெல்லாம் முறையாக நடந்திருக்குது. இவங்களுக்கு வந்து பிறப்பு பத்திரமும் இங்கே இருக்குது. பிறப்பு பத்திரம் வந்துட்டு பிறந்த தேதியிலேருந்து எல்லாம் வந்து இது Malaysia அரசாங்கம் ஜாத்தா நகரா இருக்குது, சரிங்களா? ஜாத்தா நகரா இருக்கும்போது அரசாங்கத்தோட இந்த முத்திரையெல்லாம் இருக்கப்பட்ட போதும் இவங்களுக்கு என்னன்னு சொன்னாக்கா திடீர்னு இவங்களை வந்து டெத் சர்டிஃபிகேட் வெளியாக்கி இவங்களோட ஐசி காணா போச்சு. ஐசி காணா போய் போலீஸ் ரிப்போர்ட் செஞ்சுருக்காங்க. இருபத்தி ரெண்டு வயசுல இவங்க ஐசி காணா போய் பேக்கோட போணுச்சுன்னு போலீஸ் ரிப்போர்ட் பண்ண போது அதுக்கு பிறகு ஜேபிஎனுக்கு போயிருக்காங்க. எங்கே சிரம்பானே யூபிக்கு மேலே Kajang.
Lah, Kajang, Kajang.
Kajang போனப்ப என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஐசி கொண்டு வா, நீ வீட்டில் போய் பிறந்த சூறெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு. இவங்க நினச்சிக்கிறாங்க சரி ஐசி தானே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. இங்கே வந்த கைடா இது என்ன நடந்துச்சுனாக்கா ஐசியை வந்து பிறந்த சூறெல்லாம் பறிமுதல் செஞ்சுட்டு உனக்கு ஐசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ கத்தாப்பா மச்சம் தூக்கி இருபத்தி ரெண்டு வயதுலேருந்து இந்த முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் அவங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்க முடியல, ஐடென்டி சொந்த ஐடென்டிட்டியே இல்லை இவங்களுக்கு, சரிங்களா? அதாவது சொல்லுவாங்க ஐடென்டி டிரி, அது இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு வந்துட்டு இவர் வந்து முகமது ரசாலி பின் அப்துல் ஹமீத், இவர் தான் வந்து குவாந்தான்ல இந்த பொண்ணு நாலு வயதுக்கு போணுச்சு தெரியுங்களா? நாலு வயதுலேருந்து பத்து வயதுக்கு போணுச்சுல குவாந்தான். அங்கே வந்து இவர் தான் வந்து பராமரிச்சது, கவர்மெண்ட் சர்வன் இவர். இப்போ அவருக்கு ஐம்பத்தி எட்டு வயது ஆச்சு. இவர் தான் முழு பொறுப்பு. அங்கே பதிவு பண்ண பெண்டாப்டார், பகாவாய் பெண்டாப்டார் தான் இவர் இருந்திருக்காரு. ஒரு பிரெந்தா மக்காம எடுத்ததெல்லாம் நடக்கும்போது எப்படி வந்து ஜேபிஎன் ஒரு பொண்ணை கூப்பிட்டு ஐசி காணா போச்சுன்னு சொன்னாக்கா அவங்களோட ஐசி பறிமுதல் பண்ணலாம். ஆக இது உடனடியாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் நுசாத்தியோன், இன்னைக்கு கேடிஎன் அமைச்சர் அவர் தான். இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து பந்து விளையாட்டுக்கு வந்தவங்களுக்கு வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஐசி கொடுக்குற நீ ஐசியே கொடுக்கப்பட்டு இன்னைக்கு எடுத்துருச்சு.
சரிங்களா?
இன்னும் நிறைய இந்தியர்கள் வம்சாவளிகள் இன்னும் ஐசி இல்லாமல் நிறைய போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு அடையாளம் கண்டு இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை போடணும்னா அது முடியல. பந்து விளையாட்டு வந்தவனுக்கு வந்து உடனடியாக ஐசி கொடுக்கப்படுது. அது நம்ம சொல்லலை, சரி கொடுத்துட்டு போ, எவனுக்கோ கொடுத்து தொலைங்கடா நீங்க. ஆனா மக்கள் அவதிப்படுறவங்களுக்கு ஐசி இல்லையே. இன்னைக்கு இந்த பொண்ணு வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை, தகப்பனார் இங்க இருக்கிறாரு, இந்த புகாவாய் பெண்டாப்டார் இங்க இருக்கிறாரு. ஸோ கோர்ட்ல வந்து பிரேந்தா மக்காமா எல்லாம் இருந்துக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த மாதிரி சூழ்நிலையில மதம் மாறுறாங்கன்னா எதனால மாறுறாங்க? கடைசியா அந்த இன்னும் அந்த பொண்ணு போய் ஜாயிஸ்ட போய் உதவி நாடி தகப்பனும் பொண்ணும் என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை தழுவிட்டாங்க. ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்னாம் தேதி பன்னெண்டாம் வருஷம் கடைசி நாள்ல ஒரு துக்கமான செய்தியை முன் வைக்கிறோம். இதுக்கு யார் பொறுப்பு? கேடின் அமைச்சர், சட்டத்துறை துணை அமைச்சர் குலசேகரன் அவர்களே, உங்க ரசாலி பின் அப்துல் ஹமீத் இவரும் நல்ல மனுஷன்.
முகமது கவனத்துக்கு கொண்டு
இன்னைக்கு பாருங்க, அவர் வந்து நேரா வந்திருக்காரு. நான் தான் டஃப்டார் பண்ணேன். இந்த பொண்ணு பாருங்க, இந்த பொண்ணு எங்கெங்க இருந்திருக்குன்னு, நாலு வயதுலேருந்து சிராஸ் துங்கு புட்ரியால இருந்திருக்கு, சரிங்களா? பத்து வயதுல துங்கு அம்பான் ஃபத்திமால இருந்திருக்கு, குவாந்தான்ல கபாஜிக்கான தான் அனுப்பியிருக்கு. பதினஞ்சு வயதுல ஆறாவது புரலிஸுக்கு போயிருக்கு. பதினெட்டு வயதுல தான் அந்த பொண்ணு வெளியாயிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருபத்தி ரெண்டு வயதுல டொம்பேட்டோட காசு பாஸ்போர்ட் ஐசியெல்லாம் காணணும் ரிப்போர்ட் பண்ண போது மசதியோட காஜாங்களா காஜாங் காஜாங்க வந்து ரிப்போர்ட் பண்ண போது காஜாங்க என்ன செஞ்சிருக்கேன், நீ சிரமானுக்கு போகணும். சிரமானு போயிட்ட பிறகு அவனா சொல்லிட்டா, நீ பிறந்த சூழலாம் எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்துட்ட பிறகு இதை வந்து நாங்கள் சிலேடெக் பண்ணணும் அப்படி எல்லாம் ரம்பாஸ் பண்ணிட்டு இன்னைக்கு அவ்வளோ நிலையில் விட்டுட்டாங்க. இப்போ என்ன நான் கேள்வி, இந்த ரிப்போர்ட் கொடுக்கும்போது ஒரு சிஜில் kematian வெளியாக்கினா siapakah pemaklum yang telah mengatakan bahawa dia telah mati? Polis kena tangkap pemaklum itu. Dan kalau boleh tangkap ibu kandungnya pun tangkaplah. Kena buat siasatan. Lagi satu saya nak tanya J P N. நீங்க வந்து டிஎன்ஏ செய்யணும் இந்த பொண்ணை. தகப்பனார் இங்க இருக்கிறார், நாளைக்கு அவரே ஏதோ உயிருக்கு சேதம் ஆயிட்டாக்கா டிஎன்ஏ இல்லை, இவர் தான் பிள்ளைன்னு டிஎன்ஏ செய்யு. தாயும் இருக்காங்க, அவங்களும் டிஎன்ஏ செய்யு. என்னங்க Malaysia வில் வந்து மூணு கேட்டகரி இருக்குங்க ஐசி.
சரிங்களா? அதாவது my card ஒன்று இருக்குது, my PR இருக்குது, மை காசுன்னு இருக்குது. My card வந்து warganegara status Malaysian, my P R வந்து ஸ்டேட்டஸ் பெர்மாஸ்தௌத்தின் தெத்தாப், நிரந்தர குடியிருப்பாளர் அப்படின்ட்டு. இன்னொன்று மை காசு வந்து ஸ்டேட்டஸ் pengenalan பெர்மாஸ்தௌத்தின் sementara, இடைக்கால குடியுள்ள அஞ்சு வருஷத்துல அவங்க வந்து விண்ணப்பிக்கணும், தயார் பண்ணணும், அவங்க இங்கே தான் இருந்து ப்ரூஃப் பண்ணணும். ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஐசி இன்னைக்கு இந்த நாட்டில் பிறந்து பிறந்த சூழலாக இருந்து இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொண்ணோட எல்லாம் பறி கொடுத்துருக்க. அப்போ இதுக்கு வந்து யார் பொறுப்பு இருக்க வேண்டும்? இந்த மாதிரி ஒன்றும் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு செக்ரட்டரியேட் மகானா கசத்தியா நிகாரா வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கோம்னாக்கா, ஒரு இறந்து போற பொண்ணை, உயிரா இருக்கிற பொண்ணை இறந்ததாக சொல்லி எந்த தஸ்தாவேஜும் ஐடென்டிட்டியே இல்லை. ஆகையால் இதற்கு முடிவு கட்டுவது சவாலாக விடுற அந்த அரசாங்கம் இதுக்கு என்ன முடிவு சொல்ல போகுது? வெளிநாட்டுக்காரங்களுக்கு கொடுக்குற ஏன் இவங்களுக்கு வந்து இருக்கிறதையும் பரீட்சை ஒன்று டிஎன்ஏ செய்யணும், ரெண்டாவது வந்து பிரிந்தா மக்காமோட தான் அந்த பொண்ணு சேர்க்கப்பட்டிருக்கு. எந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா ஜபத்தனுக்கு பஜிகான் மஷாரா வந்து ரூமா கண்ணா கணக்கா எடுக்காது. நான்கு வயதுலேருந்து பதினெட்டு வயது வரைக்கும் ரூமா கண்ணா கணக்கில் இருந்திருக்கு. மூணாவது ஜேபேன்னு யார் அந்த பொமக்களும், அந்த பொமக்களும் யாரு? போலீஸ் வந்து அவங்கள கூப்பிடணும், விசாரணை செய்யணும், தாய் எல்லாத்தையும் விசாரணை செய்யணும். அப்படி முடிஞ்சா பொமக்களும் எப்படி ரிப்போர்ட் பண்ணாரு? அவரை கைது செய்வோம், தயாராக இருக்கணும் போலீஸ்.